Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தான். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ ஏன் மறந்து போனா நினைச்சாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா. அவர் சொன்ன வாக்குத்தத்த வசனத்தை அவர் மறக்க மாட்டார். நீ மற்றவர்களுக்கு செய்த உதவியை கர்த்தர் மறக்க மாட்டார். நீ கர்த்தருக்காய் நிற்கிறதை கர்த்தர் மறக்க மாட்டார். நீ கர்த்தருக்காய் வைராக்கியமாய் செய்கிற காரியங்களை கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிறதை கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தருக்காய் எது எது டெடிகேட்டட் பண்ணி நீ காரியங்களை செய்கிறியோ அதை கர்த்தர் மறக்க மாட்டார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் மேல நான் வைத்த வாக்குத்தத்த வசனங்களை நான் மறக்க மாட்டேன். உன்னிடத்துல ஆபிரகாமிடத்துல பண்ணின உடன்படிக்கை கர்த்தர் எப்படி மறக்காமல் இதுவரைக்கும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரோ, தாவீது இடத்துல கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்த வசனங்களை கர்த்தர் கொடுத்த உடன்படிக்கையை இதுவரைக்கும் தாவீதின் விளக்கு எரிந்து கொண்டிருக்க கர்த்தர் செய்கிறாரோ, அது போல இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஐயோ, என்னை எல்லாரும் மறந்துட்டு போயிட்டாங்களே, நான் என்கிட்ட இருந்து எவ்வளோ உதவிகள் வாங்கியிருப்பாங்க, இந்த நேரத்தில் என்னை மறந்துட்டு போயிட்டாங்களே, ஐயோ என் வீட்டிலேயே உட்காந்துருந்தாங்க, என்னைய பார்த்தா யாருன்னு கேட்குறாங்க, எல்லாம் மறந்து போயிட்டாங்க, எனக்குன்னு ஒரு தேவைன்னா யாருமே இல்லை, எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் நான் செஞ்சேன், ஆனால் என்னை எல்லாருமே மறந்துட்டாங்க. சாப்பிட்டியா, கொண்டியா, எழுந்தியா, படுத்தியா, யாரும் விசாரிக்கிறது கூட யாரும் இல்லை, இப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அம்மா நீ தான் அப்படி நினச்சிட்டு இருக்க, நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் இங்க வசனம் சொல்கிறது, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை மறக்கவே மாட்டார். கர்த்தர் மறந்துட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னிடத்துல பேசின வார்த்தைகளை நான் மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா. அவர் நம்மை மறக்காத தேவன். அவரை பிடிச்சுக்கோங்களேன். மறந்து போகிற இந்த உலகத்துல இருக்க மனுஷங்களை பார்க்கறத காட்டிலும் மாறாத நேசராகிய, மறவாத நேசராகிய கர்த்தரை நம்ம பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, மனிதர்கள் அநேகர் மறந்து போயிட்டாங்கப்பா. ஆனா ஆண்டவரே, நீங்க எங்களை மறக்காம இருக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமாக எங்களோடு நீங்க பேசுறீங்க. நான் இருக்க உன் கூட, நான் உன்னை விட்டு விலகலை, நான் உன்னை கைவிடலைன்னு சொல்லிட்டு எங்க கூடவே இருக்கிறீங்கன்றதை நீங்க எங்களுக்கு ஞாபகப்படுத்துறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, ஒரு சகோதரியை பார்க்குறேன், தனி காட்டுல, இருட்டான காட்டுல என்னை தனியா விட்டுட்டாங்களே நினைச்சு அழுதுட்டு இருந்தீங்களாம்மா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை என் நினைவுல நீ எப்பவுமே இருக்க, என் உள்ளங்கையில் உன்னோட பெயரை எழுதி வைத்திருக்கிறேன், நான் உன்னை மறக்க மாட்டேன்.
கர்த்தர் சொல்றாரு. எல்லாரும் மறந்து போலாமா, உன்னை உருவாக்கின கர்த்தர் நான் உன்னை மறக்கலைன்னு சொல்றாரு. அப்பா, நீங்க எங்களுக்கு பேசின வார்த்தைக்காய் நன்றி. நீங்க எங்களை மறக்காம எங்களையும் நினைச்சிருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. தனிமரமாக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் துணையாளராக இருங்க ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரே அவங்கள மறக்கலை, அவங்க செய்த காரியங்களை மறக்கலை, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் காரியங்களே அவங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு தாங்கப்பா. நீங்கள் துணையாளராக இருந்து காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கூடவே இருக்கிறீங்க. அந்த ஒரு தைரியத்தை எங்களுடைய இருதயத்தில் நீங்கள் ஊற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீங்கள் ஒவ்வொருவரோடு இருங்க ஆண்டவரே. நிறைய பேர் ஆண்டவரே வீடு கட்டி முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தொடங்கிட்டாங்க, ஆனால் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பண தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. அந்த வீட்டு காரியங்கள் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள முடிக்க கிருபை செய்யுங்க, கட்டி முடிக்க கிருபை செய்யுங்க. தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக, ஆட்களை நீர் அனுப்புவீராக, காரியங்களை கர்த்தர் செய்வீராக. அப்பா, நீர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மேன்மைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.